வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி கட்சிகளை நம்பி இனியும் அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டாம் என்று அமெரிக்காவிலிருந்து வந்தவுடனே ஸ்டாலின் அவர்களிடம் ரகசியமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துவிட்டார். ஏற்கனவே ஒரு தனிக்குழு ஒன்றை அமைத்து உதயநிதி ஸ்டாலின் தலைமையிலான ஏற்படுத்தப்பட்ட நடவடிக்கைகள் அனைத்தும் திமுகவிற்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. கூட்டணி கட்சிகள் ஆட்சியில் பங்கு கேட்கிறார்கள், அமைச்சரவையில் இடம் கேட்கிறார்கள் என்பதற்கேற்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது தமிழ்நாட்டில் மதுபான கடைகளை மூட வேண்டும் என்று தொல் திருமாவளவன் அவர்கள் போராட்டம் நடத்த உள்ளதாகவும், அதற்காக அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சியிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், தற்பொழுது நேற்று கூட திருமாவளவன் அவர்கள் முதலாவது கொடிக்கம்பத்தை அவரது கட்சி கொடியை ஏற்றிய கொடிக்கம்பம் நேற்று காவல்துறையால் அகற்றப்பட்டிருக்கிறது. கடும் கோபத்தில் தொல் திருமாவளவன் இருக்கிறார். எப்ப வேண்டுமானாலும் கூட்டணியிலிருந்து விலகலாம், மீண்டும் அவரை நம்புவதால் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதற்கேற்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு சூழலில்தான் தற்பொழுது அடுத்த கட்ட அரசியல் நகர்வை நாம் பார்க்கும் பொழுது திமுகவில் மூத்த அமைச்சர்கள் இனி அமைதியாக இருக்க வேண்டும். அவர்கள் என்ன பேச வேண்டும், என்ன பேசக்கூடாது என்பதை வரைமுறையோடு அவர்களிடம் கொடுக்க வேண்டும். பொது நிகழ்ச்சிகளிலும் பொது இடங்களிலும் தமிழக மக்களை அவதூறாக பேசக்கூடாது. இளைஞர்களுக்கு வழிவிட்டு அவர்கள் ஆலோசனை வழங்கக்கூடிய இடத்தில் அவர்கள் இருக்க வேண்டும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். அடுத்தடுத்ததாக நடக்கக்கூடிய அரசியல் திருப்பங்களில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மன உளைச்சலில் ஏற்படுத்தியிருப்பதாகவும், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிற்கு சென்று ஏழாயிரத்தி அறுநூற்றி ஆறு கோடி ரூபாய் முதலீடுகளை பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. ஆனால் அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே இதற்கு முன்பாக சிங்கப்பூர், ஜப்பான், துபாய் மற்றும் பிரான்ஸ் நாட்டிற்கு சென்று இப்படித்தான் சொன்னார். ஆனால் வெற்று பேப்பராகத்தான் தற்பொழுது வரை இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விமர்சனம் செய்திருக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற முனைப்போடு இருக்கக்கூடிய நிலையில் அதற்கு இனியும் இடம் கொடுக்காதவாறு அமைக்க வேண்டும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் கட்டமைப்பை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். பதற்றமான சூழலும் அமலாக்கத்துறை அதிகாரிகளின் நெருக்கடியும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக என்ன செய்ய போகிறது? சிக்கலில் மாட்டிக்கொள்ளுமா? ஒருவேளை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது வரை அனைத்தையும் பார்த்து வருகிறார்.